வணக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டிருக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு வெளியிடப்பட்ட ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தின் வானிலை தொகுப்பு. மழை நிலவரம். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில், வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் தலா நான்கு சென்டிமீட்டர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை ஏடபிள்யூஎஸ், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு ஒன்று, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தலா மூன்று சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி, கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிளை, திருவாரூர் மாவட்டம் பண்டாரவடை, மேலும் தூத்துக்குடி மாவட்டம் பழைய தாலுகா அலுவலகம் ஸ்ரீவைகுண்டம், கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், மேலும் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ, தஞ்சாவூர் மாவட்டம் அதிராமப்பட்டினம், கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, கோயம்புத்தூர் மாவட்டம் உப்பாசி ஆகிய இடங்களில் ரெண்டு சென்டிமீட்டர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் களியல், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஏஆர்எஸ், மதுரை மாவட்டம் மேலூர், தேனி மாவட்டம் பெரியார், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் படகு குழாம், தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பாதி, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு, கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றார் இரண்டு சிவலோகம், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம், கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலையாக சேலம் மாவட்டம் சேலத்தில் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். நேற்றை விட வெப்பம் சற்று குறைந்திருக்கிறது, முப்பத்தி ஒன்பதாக குறைஞ்சிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதியில் அதிராமப்பட்டினத்தில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. அதிராமப்பட்டினத்தில் தான் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது. காரணம் அதிகாலையில் பெய்த அந்த குளிர்ந்த மழை காரணம் காரணமாக இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் குறைந்தபட்ச வெப்பநிலை அதிராம்பட்டினம். அதிகபட்சமாக சேலம் முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு டிகிரி தான், நூற்றி ரெண்டு தான் முப்பத்தி ஒன்பது என்பது. ஆக தமிழ்நாட்டில் இத்தனை ஊர்கள் இருக்கும் பொழுது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது டிகிரி சேலத்தில் பதிவாகி இருக்கிறது. ஆகவே இது ஒரு பெரிய வெப்பம் இல்லை என்பதை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே உணரும் வெப்பம் தான் அதிகமாக இருக்குது, அசௌகரியம் தான் அதிகமாக இருக்குது, ஆக்சிஜன் பற்றாக்குறை காரணமாகவும் புழுக்கம் வியர்வை காரணமாகவும். அடுத்தபடியாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் ரெண்டுலேருந்து மூன்று டிகிரி குறைந்துள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் ரெண்டுலேருந்து மூன்று டிகிரி குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. ஆக பெரிய மாற்றம் இல்லை, குறைஞ்சி மட்டும் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட அறிக்கை இது. அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் பொதுவாக இயல்பை ஒட்டித்தான் இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தொம்போது டிகிரி செல்சியஸாக இருக்குது. அதுதான் நம்ம சொன்னோம் ஏற்கனவே. பதிவான சேலத்தில் முப்பத்தொம்போது டிகிரி அதுதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. உள் மாவட்டங்களில் முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தொம்போது டிகிரி பதிவாயிருக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே. வட தமிழக கடலோர பகுதி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தேழு டிகிரி தான் பதிவாயிருக்கு. நூறு டிகிரியே இல்லை. கடலோரம் நூறு டிகிரியே எட்டலை. முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். தென் தமிழக கடலோர பகுதிகளில் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸும், தென் தமிழ்நாட்டில் அதுவும் முப்பத்தி நாலு தான். வட தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் கடலோர பகுதிகளில் முப்பத்தஞ்சு போயிருக்கு. ஆனால் தென் தமிழ்நாடு கடலோரம் முப்பத்தி நாலு டிகிரி தான் பதிவாகியிருக்கு. மலை பகுதிகளில் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு டிகிரி தான் பதிவாகியிருக்கு. ஆக இயல்பான வெப்பம் தான் பதிவாகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கையிலையும் அதுதான் சொல்லியிருந்தோம். இயற் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் சராசரி மழை சராசரி கூடுதல்னு சொல்லியிருக்கோம், அதே தான் போயிட்டு இருக்கு. அடுத்தபடியாக இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை வேறுபாடு என்னன்னு கேட்டு பார்ப்போம். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாவட்டங்கள்லையும் இயல்பான வெப்பமே பதிவானது, உயரவில்லை, குறைந்திருக்கிறது. இயல்பான வெப்பம் நிலவியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட ஆய்வறிக்கை. தென்னிந்திய பகுதிகளில் மேல் தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. இதான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கு. கிழக்கு திசை காற்றோட வேகம் கூடுதலாக இருக்கு. அதனாலதான் கர்நாடகாவில் போயும் கேரளாவில் போயும் மழைப்பொழிவு குவிக்கிறது. கடலோரத்தை விட உள்ளே போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கிறது. அது இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களிலும் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். ஒரு இரு இடங்கள் மட்டும்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு. இருபத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்கும்னா அதே தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு, லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்கு. மூன்றாம் தேதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதே தான், ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் அதான் சொல்லியிருக்காங்க. அப்போ இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரைக்கும் தமிழக புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் இடி மின்னலோட அப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலையில பெரிய மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை.
என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இயல்பான வெப்பம்தான் நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இன்று இருபத்தி ஏழாம் தேதி வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை இரு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ முப்பத்தாறுங்கிறது எவ்வளவு? தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு தான், அவ்வளோதான் இருக்கும் வெப்பம்னு பதிவாகியிருக்கு. நூறு டிகிரி கூட எட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக நாளை இருபத்தி எட்டாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தாறு முப்பத்தி ஏழு டிகிரி இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தொன்பது டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக மழைப்பொழிவு குறித்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பெய்த மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு மில்லிமீட்டர், பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு ஐம்பத்தி நான்கு புள்ளி ஏழு மில்லிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு நூற்றி ரெண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர். ஐம்பத்தி நாலு புள்ளி ஏழு தான் பெய்யணும், ஆனால் நூற்றி ரெண்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் பெய்திருக்கு. எண்பத்தி எட்டு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இது நாம சொன்னதுதான் பார்த்தீங்களா. மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் போயிட்டு இருக்கும்னு சொன்னோம், போயிட்டு இருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் சராசரி வெப்பநிலை தான் சொன்னோம், இன்ன வரைக்கும் அதான் போயிட்டு இருக்கு. அக்னி நட்சத்திர காலத்தில் கூட அதே வெப்பநிலை தான் பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. நன்றி.